நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபினோ வேலெட்டுக்கு சிஎம்எஸ் பண்ணுறவங்களாம் ஒரு நாளைக்கு இருபது லட்சம் முப்பது லட்சம் லோடு பண்ணுவாங்க. அது எப்படி பண்ணுறதுங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். உங்கள் ஐடி லாகின் பண்ணிவிட்டு லெஃப்ட் சைடில் கீழே பாருங்கள், கேஷ் இன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை டச் பண்ணிங்கன்னா ரெக்வஸ்ட் லிமிட் வியூன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு Union Bank of India show ஆகும். அது உங்களுக்கு இப்போது state bank, Indian bank, Canara bank, I O B இந்த மாதிரி பேங்க்கில் நீங்கள் பணம் லோடு பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை டெலீட் பண்ணிவிட்டு நீங்கள் ஐஓபினா ஐஓபி அப்படின்னு அடிச்சிங்கனாவே அந்த பேங்க் லிஸ்ட்டு வரும். அதை அடித்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து அதோட நம்பர் ஷோ ஆகும். அந்த நம்பரை தவறு இல்லாமல் நோட் பண்ணிக்கிட்டு ஒரு பேப்பரில் எடுத்துகிட்டு, இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்தியன் பேங்க் நம்பர் நோட் பண்ணுறீங்கன்னா இந்தியன் பேங்க்கோட நம்பரை எடுத்துக்கிட்டு இந்தியன் பேங்கோட ஏடிஎம் மிஷினில் போயிட்டு அந்த நம்பரை டைப் பண்ணால் அது ஃபினோ பேங்க் ப்ரைவேட் லிமிடெட்னு காட்டும். லோடு பண்ண ரெசிப்ட் எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல டேட்டு, அமௌண்ட்டு, கேஷ் லோடுங்கிற ரீமார்க்கில் ஆப்ஷன் இதெல்லாமே கொடுத்தீங்கன்னா லோட் ஆகிடும். பாருங்கள், இந்த இடத்துல ரைட் சைடில் அந்த ஐ மாதிரி இருக்கிறத டச் பண்ணிங்கன்னா லோடு காட்டும். சரி, எப்படி பில் அடிக்கணுங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆரம்பத்தில் யார் லோடு பண்ணாலும் நூறுரூபா வரைக்கும் பண்ணுங்கள். அது மாதிரி லோடு பண்ணுறதுக்கான விதிவிலக்குகள் ஒவ்வொரு வங்கிகளுக்கும் நிறையா இருக்குது. அதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ பேமெண்ட் சர்வீஸ்க்கு போயிடணும். நீங்கள் பேமெண்ட் சர்வீஸுங்கிற ஆப்ஷன் கீழே இருக்குது. அதில் போயிட்டு கேஷ் இன் அப்படிங்கிற ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கேஷ் இன்னு ஓப்பன் பண்ணிவிட்டு எக்ஸாம்பிளுக்கு இப்போ எல்என்டிலேருந்து வராங்க அப்படின்னா அதில் வந்து பாருங்கள், ஆல்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டு அதில் பாருங்கள் அம்புக்குறி மாதிரி ரைட் சைடில் இருக்குது. அதை டச் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே ஓப்பன் ஆகும். ஏறக்குறைய ஒரு நூற்றி எண்பத்தி நாலு கலெக்ஷன்ஸ் வரைக்கும் ஓப்பன் ஆகும். அதில் எல்என்டிலேருந்து வராங்கன்னா எல்என்டிலேயே எல்என்டி எம்எஃப்ஐ இருக்குது, எல்என்டி ஃபினான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஆப்ஷன்ஸு அவங்க எது கட்டுறாங்கன்னு கேட்டுட்டு அதை டச் பண்ணிங்கன்னா அதில் எம்ப்ளாயி கோடுங்கிற ஒரு ஆப்ஷனை கேட்கும். எம்ப்ளாயி கோடு இப்போ அஞ்சு லட்சம் அவங்க கட்டுறாங்கன்னா அஞ்சு லட்சம் கேஷ் உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. நீங்கள் வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு வந்து பில்லை அடித்து கொடுக்கணும். இதுதான் ப்ராசஸ்ஸு. இந்த எம்ப்ளாயி கோடு போட்டு அக்செப்ட் பண்ண உடனே ஒரு அவங்க மொபைல் நம்பர் போட்டிங்கன்னா ஓடிபி போகும். அதை எடுத்துகிட்டு எவ்வளோ அமௌண்ட்டு பில் அடிக்கணும்னு இப்போ சொல்லி போட்டிங்கனாவே வேலெட்லேருந்து அமௌண்ட்டு போய்டும். அவங்களுக்கு எல்என்டிக்கு பில்லு போய்டும், அமௌண்ட்டு போய்டும், பில்லு இவங்க கைக்கு போய்டும், கேஷ் நமக்கு வந்துடும். இதுக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒவ்வொரு கம்பெனியும் டிஃப்ரென்ஸாக ஒன் டுவெண்ட்டி, ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒன் டுவெண்ட்டிலேருந்து கமிஷன் ஸ்டார்ட் ஆகி த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்குமே இருக்குது. அது டிஃப்ரென்ஸ் மாறுபடும். கமிஷன் வந்து தேவைப்படுறவங்க நம்ம வாட்ஸ்அப்பில் அந்த அப்பப்போ உள்ள டேட்டாவை நான் அனுப்புகிறேன்.